Hi friends, உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. நம்மளோட நீ வருவாய் ஸ்டோரியை அடுத்த எபிசோடோட முடிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எல்லாரும் எபிசோட்ஸ மிஸ் பண்ணாம பாருங்க. ஆமா ஆமா, நம்மளோட நீ வருவாய் ஸ்டோரி அடுத்த எபிசோட்ல முடியுது. மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ நீ வருவாய் ஸ்டோரிக்குள்ள போலாம். ஐயோ, என் பணம் பூரா போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
அன்னபூர்ணி, என்னாச்சு அன்னபூர்ணி? எதுக்கு இப்படி அழுதுட்டு உட்கார்ந்துருக்கா? ஏன் இப்படி கத்துனா?
ஐயோ சஜப்பா, நான் இப்ப என்ன செய்வேன்? என்னத்த சொல்லுவேன்? நீங்க பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வேஸ்டா போச்சு. நம்ம பணம் பூரா காணாம போயிட்டுங்க.
என்ன சொல்ற அன்னபூர்ணி? பணம் பூரா காணாம போயிட்டா?
ஆமாங்க, நீங்க எடுத்ததுல இருபது லட்சம் அதை கொண்டு வச்ச இடத்துல காணுங்க. ஏம்மா, என்ன பச்சைக்கிளி, இருபது லட்சத்தை காணுமா? ஆமாம்மா பச்சைக்கிளி, உங்க அப்பா சார்ஜபிள் கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு பட்டி கொண்டு வந்தவ. கொண்டு வந்து என்கிட்ட தந்த உடனே நான் கபோர்டுக்குள்ள தான் கொண்டு வந்து வச்சேன். இப்ப போய் திரும்பி பார்த்தா கண்ணிலே காணுமா.
அன்னபூர்ணி, அது எப்படி சாயந்தரம் தந்த ரூபா ராத்திரிக்குள்ள காணாம போவோம்? நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள தானே இருக்கோம். பணம் என்ன கால் மரத்தையா வெளியே போவோம்? நம்ம வீட்டுல உள்ள தான் எடுத்து எங்கேயாவது வச்சிருப்பாங்க, நல்லா தேடி பாரு.
இல்ல சஜப்பா, இல்ல, நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைகளே நம்மளுக்கு தெரியாம இருக்கவே இருக்காது. இது வரைக்கும் உங்ககிட்ட என்கிட்ட கேட்காம பத்து பைசா நம்ம பிள்ளைகள் எடுத்தது இல்ல. இப்ப மட்டும் எப்படிங்க சொல்லாம கொள்ளாம இருப்பாவே? நம்ம பணத்தை வேற யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. சஜப்பா, நம்ம பிள்ளை கல்யாணம் நடக்குமா நடக்காதா?
ஏம்மா என்னம்மா சொல்றிய?
நெட்டமாரி கபோர்டுக்குள்ள தான் பணத்தை கொண்டு வச்சிருந்தேன், போய் பார்த்தா கண்ணிலே காணோம். நீ எங்கே பாத்தியம்மா?
இல்லையம்மா, நான் பாக்கலையே.
ஐயோ போச்சு போச்சு, என் பிள்ளை கல்யாணம் நடக்குமா நடக்காதா தெரியலையே.
அன்னபூர்ணி, நீ அழாம இரு. பணம் எங்கேயும் போயிருக்காது. நம்ம இருக்கும்போது யார் எடுப்பா? நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன். நீ ஒழுங்கா பாத்துருக்க மாட்டியா இருக்கும்.
என்ன சஜப்பா இப்படி சொல்றியே? நான் எப்படி பார்க்காம போய் வச்சவளுக்கு தெரியாதா? நான் வச்ச இடத்துல இப்ப பணம் இல்லைங்க, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு தெரியாம.
இரு அன்னபூர்ணி, நான் போய் பாக்குறேன்.
ஐயோ சஜப்பா, புரியாம பேசிட்டு இருக்கியே. நான் தேடி தேடி உருட்டி கிடத்தி தேடிட்டு வந்துட்டேன். ஒரு இடத்துல நான் வச்ச இடத்துல பணத்தை காணோம்.
ஏம்மா நீ அம்மா கொண்டு போய் வச்சா அப்பாட்ட கொடுத்து பத்திரமாக்கி சொல்லிருக்கலாம்ல.
சஜம்மா, அப்பா பணத்தை என்கிட்ட தந்துட்டு பத்திரமா கொண்டு போய் உள்ள வைமான்னு சொன்னவ. நானும் எப்பவும் போல கொண்டு போய் பத்திரமா தான் வச்சேன். யார் எடுத்தா எங்க போச்சுன்னு ஒண்ணுமே தெரியலமா.
ஏம்மா போட்டு போட்டு வச்சீங்களோ?
அம்மா இந்த மாதிரி பூட்டி தான் வச்சிருந்தேன். யாரோ பாத்துருந்த மாதிரி பூட்டெல்லாம் திறந்து தான் எடுத்துட்டு போயிருக்காவ. அம்மா என்னம்மா சொல்ற? பூட்டி திறந்து எடுத்துட்டு போயிருக்காங்களா? ஆமா பச்சைக்கிளி, யார் பார்த்தா வேலைன்னு தெரியல. யாரோ உங்க அப்பா பணம் வாங்கிட்டு வந்ததையும் நான் கொண்டு வச்சதையும் பார்த்துட்டு எடுத்துட்டு போன மாதிரியே இருக்குமா. ஏம்மா, அந்த கபோர்ட்ல இருந்த மத்த பொருள் எல்லாம் இருக்கா இல்ல அதுவும் காணாம போயிடுச்சாமா? பச்சைக்கிளிமா, அங்க இருந்த மத்த பொருள் எல்லாம் இருக்குமா. உங்க அப்பா பணத்தை சூட்கேஸ்ல வச்சு கொடுத்தாங்க, அது மட்டும் தான் அப்படியே காணாம இருக்கு.
ஐயோ, நீங்க வச்சதை பாத்திரம் எட்டு மாதிரி எடுத்துட்டு போயிருக்காவே.
ஆமா நெட்டமாரி, யாரோ பார்த்துட்டு எடுத்துட்டு போன மாதிரி போயிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள இது வரைக்கும் திருட்டு இப்படி போனதே இல்லம்மா. இப்படி நான் வச்சு ஒரே நாள்ல காணாம போனது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாவும் ஆச்சரியமா இருக்குமா.
ஏம்மா நம்ம பணத்துக்கு என்ன என்னம்மா பண்றது?
தெரியலம்மா, கல்யாணத்துக்காக வச்ச பணம் இப்படி காணாம போயிட்டுமா.
அன்னபூர்ணி, பணத்தை நீ வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சியா யோசிச்சு பாரு அன்னபூர்ணி.
ராஜப்பா, முக்கியமான எந்த பொருள் கிடைச்சாலும் அங்கதானே நான் கொண்டு போய் வைப்பேன். அந்த பெட்டியோட பணத்தை அங்கதானே வச்சேன். அது மட்டும் காணாம போயிட்டுனா யாரோ அது மட்டும் தேவையா இருக்குன்னு தானே பார்த்து எடுத்துட்டு இருக்காவே. ஐயோ, நான் என்ன என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், என் பிள்ளை கல்யாணம் நின்று போல இருக்கே. ஏம்மா அழாதம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நம்ம பேசலாம்.
கொச்சக்கிளிமா பேசினா அப்படியே கேப்பாங்களா? அந்த அலெக்ஸ் இருபது லட்ச ரூபாய் வேணும்னு தலைகீழ நின்னுட்டு போனாரு அன்னைக்கு. இப்போ குடுக்க முடியலன்னு அவர்கிட்ட சொன்னா இந்த நிச்சயத்தையே நிறுத்திடுவாரு. பணத்தை கையில கொடுக்கும் போதே உங்க அம்மாட்ட கவனமாவை கவனமாவைன்னு அத்தனை தடவை சொன்னேன். நான் சொல்லியது ஒரு வார்த்தை கேட்டாளா?
ராஜப்பா, நான் கவனமா தாங்க வச்சேன். நம்ம வீட்டுல வச்ச பணத்தை எப்படி எடுத்துட்டு போவான்னு யாருக்கு தெரியும்?
ஏம்மா நீங்க நல்லா தேடி பத்தியலம்மா.
நெட்டமாரி எல்லா இடமும் தேடி பார்த்துட்டுமா, வச்ச இடத்துல நல்லா தேடிட்டு தான் வந்தேன். ஒரு இடத்துல இல்லம்மா, கபோர்ட்ல இல்ல. யாரோ கபோர்ட் திறந்து பெட்டி எடுத்துட்டு மறுபடியும் பூட்டி வச்சுட்டு போயிருக்காமா.
ஐயோ, திருடன்னா இப்படி எல்லாம் பூட்ட மாட்டானே. இது யாரோ தெரிஞ்சவே வச்ச மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம்மா, எனக்கு அப்படிதாம்மா தோணுது.
ஏம்மா நம்ம அப்பத்துல இருந்து இங்க வீட்டுக்குள்ளே தானே அலைஞ்சிட்டு இருக்கோம். யார் எடுத்திருந்தாலும் நம்ம முன்னாடி தானே எடுத்துட்டு போயிருக்கணும்.
நெட்ட மாதிரி திருடதுக்கு வந்தவன் எப்படிமா நம்ம முன்னாடி எடுத்துட்டு போவான்?
அதப்ப நான் சொல்லியே, நம்ம இத்தனை பேருக்குமே நம்ம முன்னாடி எப்படி எடுத்துட்டு போவான்? யாராவது நம்ம வீட்டுக்குள்ள வந்து தெரிஞ்சவே எடுத்திருந்தாலும் இங்க இருந்து எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா. ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும் வீட்டுல ஆள் இருந்துகிட்டே தான் இருக்கு. பணத்தை எடுத்திருந்தாலும் இங்க இருந்து கொண்டு போயிருக்க முடியாது, இங்கதான் எங்கேயாவது வச்சிருப்பாவ.
இல்லம்மா நெட்டமாரி, பணத்தை எடுத்தவன் இங்க எப்படி வச்சுட்டு போவான்? அவன் எடுத்துட்டு போய் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு யாருக்கு தெரியும்?
ஏமா ஒரு சமயம் நீங்க யாராவது கூட எங்கேயாவது எடுத்து வச்சிருக்கலாம்ல, கொஞ்சம் தேடி பாருங்களா. கிடைச்சிச்சுன்னா நல்லது தானே. வெளியே சொல்லதுக்கு முன்னாடி தேடாமலே நம்ம பாட்டுக்கு காணும் காணும்னு சொல்லிட்டு இருக்க கூடாதுல்ல. ஒரு சமயம் கபோர்டை யாரும் கிளீன் பண்றேன்னு பண்ணாவல.
ஏம்மா நெட்ட மாதிரி சொல்றது கரெக்டு தாம்மா. நம்ம வீடு முழுக்க தேடாம நம்ம காணும் காணும்னு சொல்லிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்? முதல்ல எல்லாரும் சேர்ந்து வீடு முழுக்க தேடுவோம்.
ஆமா அன்னபூர்ணி, சரோஜாவும் நெட்ட மாதிரியும் சொல்றது சரிதான். நம்ம வீட்டுல இருக்கும் போதே யாரும் பணத்தை வந்து எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீட்டுக்குள்ளதான் பணம் இருக்கும்னு எனக்கும் தோணுது. எல்லாரும் ஒரு ஒரு இடமா சுத்தி சுத்தி தேடுங்க. அந்த கருப்பு கலர் சூட் கேஸ் எங்கேயாவது யாராவது எடுத்து வச்சிருக்கீங்களான்னு போய் பாருங்க. முதல்ல எல்லாரும் அவங்க அவங்க ரூம்ல போய் செக் பண்ணுங்க.
ஆ சரிப்பா.
சரோஜம்மா, நீயும் போய் ஒரு ரூம்ல செக் பண்ணுமா.
ஆ சரிப்பா தேடுறேன்.
அன்னபூர்ணி, நீ போய் அடுப்பங்கரையில தேடு, நான் போய் ரூம்ல தேடியே.
ஆ சரி சச்சப்பா.
வீட்டுக்குள்ள வச்சிருப்பா, அப்படி எங்க போயிருக்கோம்? யார் வந்து எடுத்துட்டு போயிருப்பா? நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள தானே இருக்கோம். ஒரு சமயம் சூர்யா அப்பா வந்து எடுத்துட்டு போயிருப்பாரோ? இந்த கல்யாணம் நடக்குது அவருக்கு மட்டும் தான் பிடிக்கல. ஒரு சமயம் அவர் பார்த்த வேலையா தான் இருக்குமோ? விடிஞ்ச உடனே நேரே அவர் வீட்டுல போய் கேட்டேன் என்ன. ஆஹா இல்ல இல்ல, இருந்தாலும் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு தான் போனோம். அவர்கிட்ட போய் பேசணும்னா அதே குரல் அதே உரலும் பாரு.
இருபது லட்சம் பணமாச்சே, தங்கச்சி கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே. அந்த தோட்டத்து ஓனர் கேட்டதே இருபது லட்சம் தான். அது கொடுக்கலன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரோ, நிச்சயத்தை பண்ண மாட்டாரோ? பாவம் என் தங்கச்சி சின்ன வயசுல இருந்து அவன மனசுல நினைச்சிட்டு இருக்கா. இப்ப இந்த கல்யாணம் நடக்கலன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவாளே. எப்படியாவது பணம் கிடைச்சிடணும்.
கொடுக்கும் போதே பத்திரமா வை பத்திரமா வைன்னு அத்தனை தடவை சொல்லிதான் கொடுத்தேன். எங்கதான் கொண்டு போய் வச்சான்னு தெரியலையே. கேட்டா அங்கதான் வச்சேன் அங்கதான் வச்சேன்னு அழுதுட்டு உட்கார்ந்துருக்கா. வீட்டுக்குள்ள வச்சா எங்க போயிடும்? இத்தனை பேர் இருக்கும் போது கால் கை முளைச்சு பறந்தா போயிட்டு வர வர இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னே தெரியல.
ஹலோ உமாக்கா, என்ன ஜெயந்தி, ரெண்டு பேரும் அங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கிய? அவங்க வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சா? நாளைக்கு நல்லபடியா நிச்சயம் நடந்துருமா? உங்க ரெண்டு பேரையும் நம்பி ஒரு வேலையை கொடுத்தேன் பாரு, என் புத்தியதான் செருப்பால அடிச்சுக்கிடணும். அக்கா பொறுமைக்கா பொறுமை, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் நாங்க வச்சிருக்கோம். நாளைக்கு சரோஜாக்கு சூர்யாக்கு நிச்சயம் நடக்காதுக்கா. அப்படியே ஜெயந்தி, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணீங்க? உமாக்கா, உங்க அண்ணன் இருபது லட்ச ரூபா வரதட்சணை கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியுமா? அப்படியா? எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. சரோஜாக்கு பூ வச்சாவல அன்னைக்கே உங்க அண்ணன் கேட்டாவுக்கா, நிச்சயத்தை அன்னைக்கு கொடுக்கணும்னு சொன்னாவ. தங்கராச அண்ணனும் இருபது லட்ச ரூபாய் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து பீரோல வச்சிருந்தாவ்ல. நானும் ஷில்பாவும் தூக்கிட்டோம். என்னது இருபது லட்ச ரூபாய் பணத்தை தூக்கிட்டீங்களா? ஆமாக்கா, பணம் இல்லைன்னா உங்க அண்ணன் இந்த நிச்சயத்தை பண்ண விட மாட்டாரு. நிச்சயமா நடக்காது, கல்யாணமும் நடக்காது. நீங்க பேசுன மாதிரி எங்களுக்கு பணத்தை தந்துருங்கக்கா. முதல்ல நிச்சயம் நிக்கட்டும், நின்றுச்சுன்னா பணம் தாரேன். ஆ சரிக்கா, கண்டிப்பா நாளைக்கு நிச்சயம் நின்றா, நீங்க வேணா பாருங்களேன். சரி, அந்த இருபது லட்சம் பணத்தை எங்க வச்சிருக்கீங்க? நீங்க எடுத்திருப்பீங்கன்னே எனக்கு நம்பிக்கையே இல்ல. முதல்ல அதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட காமிங்க, அதுக்கு பிறகு நான் உங்களை நம்பியே. உமாக்கா, நாளைக்கு நிச்சயம் நின்ன பிறவே நீங்க எங்களை நம்புங்க. பணத்தெல்லாம் நாங்க காட்ட மாட்டோம். வைக்கிறேன்க்கா. ஷில்பா, அந்த உமாக்கா சரியான ஆளாதான் இருக்காவ. பணத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லியாவ ஷில்பா. அப்படியாக்கா, நம்ம கிட்ட எங்க பணம் இருக்கு? நம்ம கிட்ட இருந்தாலும் இவ கிட்ட எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்க கூடாது. அப்புறம் நம்மளுக்கு அதுல ஒத்த பைசா கூட கிடைக்காது. ஆமாக்கா, அதுவும் சரிதான். பணத்தை எடுத்துட்டோம் சொல்லியால்வே, உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா? எப்படியோ நாளைக்கு நிச்சயம் நின்னா சந்தோஷம் தான். பணம் அப்படி எங்கதான் போயிருக்கோம்? அம்மா இங்கதான் வச்சேன் அங்கதான் வச்சேங்க. யார் வந்து எடுத்திருப்பாவ? எங்க வந்து வச்சிருப்பாவ? நம்ம வீட்டுல இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் எடுத்ததே இல்லல. நம்ம வீட்டுக்குள்ள ஒரு திருடி வந்துட்டு போயிருக்கானா, அப்ப என்ன அர்த்தம்? வீட்டுக்குள்ள எதுவுமே வைக்க முடியாதே. ஒரு இடத்துலயும் காணோம், எங்கதான் போயிருக்கோம்?
எல்லா இடமும் நல்லா அரிச்சு கட்டி தேடியாச்சு. மாட்டு கொட்டாவும் ஃபுல்லா அரிச்சு கட்டிடுவோம். ஏ மாடு எலும்பு பாக்கட்டும். என்னது இது சொல்ல சொல்ல கேட்காம அசையாம பட்டு கிடக்கு. ஏ தூங்குனது போதும், இருபது லட்சத்தை காண எழுந்துரு. இப்படியே மச மசன்னு பட்டு கிடந்தீங்கன்னா நிச்சயம் நடக்காது சர்ஜாக்காவுக்கு. எழுந்துரு மாடு, கொஞ்சம் தேடிக்கிட்டேனே.
தேடி
ஆ, ஏது எடுப்பாளா? ஒரு சும்மி இது ஓனர் மாடா இருக்குமோ? ஐயோ, இதுகிட்ட யாச்சும் வாங்க முடியாது, வேற எங்கேயா போய் தேடுவோம். ஆனா ஒண்ணு உன்ட்ட சொல்லியும் கேட்டுக்க மாடு. சரோஜக்கா கல்யாணம் நின்னுச்சு, அதுக்கு காரணம் நீ தான் சொல்லிவிட்டேன். பணம் வேற எங்க போயிருக்கோம்? மாடுதான் எழுந்திருக்க மாட்டேங்குது. வைக்கலையா தூக்கி பாப்போமா? அதுக்கு இந்த மாடு யாசுமோ? ஆ, பெட்டி. இந்த பெட்டி எப்படி வக்கீலுக்குள்ள வந்துச்சு? ஒரு மாடு திங்க கடிச்சு வந்திருக்குமோ? அட பேதி எடுத்த மாடு, அதுக்குதான் இனி ஏசனியோ. இங்க பார், பெட்டியை கண்டுபிடிச்சிட்டேன். இன்னைக்கே வந்து இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியே. ம், பால் தருதேன்னு வளர்த்தா சரியான எருவ மாடா இருந்திருக்கு. ஏம்மா எப்பா பணம் கிடைச்சிச்சுங்க வாங்க.
என்னம்மா நெட்டமாரி சொல்லியா? பணம் கிடைச்சிட்டா?
ஆமாம்மா, இந்த சூட்கேஸ் தானே, இதுல தானே பணம் இருந்துச்சு.
ஐ ஆமாம்மா, இந்த சூட்கேஸ் தான்.
எப்பாடா இப்பதான் முப்பத்தி ரெண்டு பல்லு வெளியே தெரியுது.
ஏம்மா நெட்டமாரி, பணம் எங்கம்மா இருந்துச்சு?
பணம் எங்க இருந்துச்சுன்னு கேட்காங்க, சூட்கேஸ் எங்க ஒளிச்சு வச்சிருந்தேன்னு கேளுங்க.
என்னம்மா சொல்லியா? சூட்கேஸ் ஒளிச்சு வச்சிருந்தா?
ஆமாம்மா, இந்த சூட்கேஸ் அந்த மாடு தான் எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கு.
ஐயா, என்னம்மா சொல்லியா? மாடு எப்படி தூக்கிட்டு போவான்?
ஏமோ நான் கண்ணால பார்த்ததெல்லாம் பொய்ன்னு சொல்றீங்களோ? அந்த மாடு தான் திருடிட்டு போய் வைக்கலுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கு. பணம் எல்லாம் பெட்டிக்குள்ள முழுசா இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா அது பாதி தின்னு ஆசைப்பட்டிருக்க போகுது. இந்த நிச்சயத்தை நிறுத்தக்கு எப்படி சரி பண்ணிருக்கு பாருங்கம்மா. வாங்க எல்லாரும் முதல்ல அதை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவோம்.
நெட்ட மாதிரி மாடு எப்படி எடுத்துட்டு போய் ஒளிச்சு வைக்கும்? நீ என்ன பேசுறப்ல?
ஏக்கா, சில விஷயம் உங்களுக்கு தெரியாது, சொல்லவும் நான் விரும்பல. அது அப்படிப்பட்டதுதான்.
நெட்டமாரிமா, மாடு பண்ண வேலை இல்ல இது, மனுஷன் தான் எவனோ பண்ணியிருக்கான். பணத்தை வெளியே எடுத்துட்டு போக முடியாம அங்க கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்காவ. யாரு பார்த்த வேலைன்னு தான் தெரியல.
ஆ, மனுஷனா?
சஞ்சப்பா, எது எப்படியா பணம் கிடைச்சிட்டுல, அதை விடுங்க விடுங்க.
அன்னபூர்ணி, அதை எப்படி சும்மா விட முடியும்? இன்னைக்கு இதை எடுத்தவைய நாளைக்கு வந்து வேற எதையாவது எடுத்துட்டு போக மாட்டாவன்னு என்ன நிச்சயம்?
ஆமா, அந்த அழுவை இழுவை தானே வக்கீல் பக்கத்துல பார்த்தேன். எப்பா இந்த பணம் அங்க எப்படி போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சாயங்காலம் அந்த அழுவை இழுவை தப்பா அங்க நின்னாலுவே.
அழுவையும் இழுவையுமா? யாருமா?
எப்பா அந்த சில்பாவும் ஜெயந்தியப்பா அவிய ரெண்டு பேரும் தான் சாயங்காலம் நான் மாட்டுக்கோட்டை பக்கத்துல பார்த்தேன்.
நெட்டமாரி, ஐயா ரெண்டு நாள் அங்கதான் கிடந்து வேலை பார்த்துட்டு இருந்தா அங்க நின்றுப்பாவே. அதுக்கெல்லாம் எப்படிம்மா சந்தேகப்பட முடியும்?
இல்லம்மா, நானும் அக்காவும் வெளியே போயிட்டு வந்தோம் பாருங்க. அப்போ வாசல்ல நின்னாலுவே என்னை பார்த்த உடனே உள்ள ஒரே வட்டமா ஓடினாலும் பார்த்துடுங்க. நானும் உள்ள வந்துட்டு பின்னாடி போனேன் பாருங்க. அங்க போய் பார்க்கும்போது மாட்டுக்கோட்டை பக்கத்துல தான் திருத்துன்னு முழிச்சிட்டு நின்னாலுவே. இப்பதாம்மா தெரியுது, அவ்வளவுதான் எடுத்துக்கன்னு பாத்துருங்க. எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் அந்நேரத்துக்கு வந்ததுனால பணத்தை வெளியே கொண்டு போகாம அங்க கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு போயிருக்காள்வேன்னு நினைக்கிறேன்.
நெட்ட மாதிரி அப்படியா?
ஏக்கா அப்படியா இல்லையான்னு எனக்கு தெரியலக்கா. நான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குக்கா. அவிய ரெண்டு பேரும் என்கிட்ட பேசின பத்தி எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துட்டு பாத்துருங்க.
நெட்டமாரி, சந்தேகம் அப்பா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
ஏமா அந்த நேரத்துல நான் சூட்கேஸ் அளவுக்கு யோசிக்கலமா, ஏதோ சாணி ஒரு பால் அந்த அளவுக்கு யோசிச்சு பார்த்துடுங்க. ஆனா சரியான திருடியெல்லாம் இருந்திருக்கல்வே.
நெட்டமாரிமா இதை சும்மா விட்டுறக்கூடாதுமா. வா இப்பவே வீட்ல போய் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துருவோம்.
ஏமா அப்படின்னா பெட்டியோட போமா?
வேண்டாமா, பெட்டியா சத்தா போட்டு குடுத்துருவாமா.
எப்பா என்ன நீங்களாவது நிச்சயம் வரைக்கும் இந்த பெட்டியை கையிலே வச்சுக்கிடுங்க. பெட்டி பத்திரம்பா பெட்டி பத்திரம், நாங்க போய் அழுவையும் அழுவையும் பார்த்துட்டு வந்துரியும்.
நெட்ட மாதிரிமா அதான் பணம் கிடைச்சிட்டலமா, எதுக்கு அங்க போய் கேட்டுக்கிட்டு விடுங்க. அந்த பிள்ளை தோட்டத்துல கூட ஒரு வார்த்தை கேட்காம ஒரு காயை கூட எடுத்துட்டு போவாது. நம்ம எதுக்கு வீணா ஒருத்தரை சந்தேகப்பட்டுட்டு கிடக்கணும்?
எப்பா எனக்கு சந்தேகம் வந்துட்டு போய் கிளியர் பண்ணிட்டு வந்துறியே. ஏன்னா இவ ரெண்டு பேர் மேல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. நானும் அம்மா போய் கேட்டு வந்துறியப்பா. ஏமா வாங்க போ.
ஏம்மா நெட்டமாரி நானும் வரேன்.
ஹலோ சூர்யா.
சரோ என்னாச்சு சரோ, ஏன் கட் பண்ணிட்டு போயிட்ட? உங்க அம்மா ஏன் எப்படி கத்துனாங்க?
சூர்யா அது வந்து எங்க வீட்டுல வச்சிருந்த பணம் காணாம போயிட்டா. அதான் எங்க அம்மா அப்படி கத்துன நானும் கட் பண்ணிட்டு ஓடி போயிட்டேன்.
என்ன சொல்ற சரோ, வீட்டுல வச்சிருந்த பணம் காணாம போயிடுச்சா? ஆமா, எவ்வளவு பணம்?
சூர்யா அது வந்து உங்க அப்பா கேட்டவல்ல இருபது லட்சம். அதான் எங்க அப்பா எங்கேயோ இருந்து வாங்கி வந்து சூட்கேஸ்ல பீரோல வச்சிருக்காவ. அந்த ரூபாயை தான் யாரோ எடுத்துட்டு போயிட்டாவ சூர்யா.
என்ன சொல்ற சரோ, இருபது லட்சமா? யார் எடுத்துட்டு போனாங்க?
யாரும் தெரியல சூர்யா. நான் மாட்டுக்கொட்டால கொண்டு போய் யாரோ எடுத்துட்டு போய் வச்சிருக்காவ. நெட்ட மாதிரி தான் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தா.
அப்படியா சரோ? ஆமா, நான் தான் அன்னைக்கு நிச்சயத்துல ரூபா கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன்ல, ஏன் ஏற்பாடு பண்ணீங்க?
சூர்யா அது வந்து உங்க அப்பா கேட்டவல்ல அதான் கொடுக்காம இருக்க கூடாதுன்னு எங்க அப்பா எங்கேயோ வாங்கிட்டு வந்து வச்சிருக்காவ.
அப்படின்னா என் டேடி கேட்டதுக்காக உங்க அப்பா கடன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்களா?
ஆமா சூர்யா.
சரோ இதெல்லாம் எதுக்கு? இப்படி எல்லாம் பணம் கொடுத்துதான் கல்யாணம் பண்ணணும்னு என்ன இருக்கு? கல்யாணம் பண்ணிக்க போற நீயும் நானும் பணத்துக்கு ஆசைப்படல, இவங்க ஏன் தேவையில்லாம பணம் பணம்ன்றாங்க?
எனக்கும் தெரியல சூர்யா.
சரோ உங்க டேடி யார்கிட்ட கடன் வாங்கினாங்கன்னு சொல்லி அதை நானே கொடுத்துட்றேன்.
எனக்கு தெரியாது சூர்யா.
நீ பாரு சரோ, இருபது லட்சங்கிறது கொஞ்சம் இல்ல. உங்க டேடி யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தா என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு என்கிட்ட சொல்லு, அந்த பணத்தை நானே கொடுத்துட்றேன்.
ம் சரி சூர்யா, நான் கேட்டு சொல்லு.
அக்கா இருபது லட்சம் அக்கா, இருபது லட்சம். ம் ஆமா ஷில்பா, இருபது லட்சம் தான். இன்னைக்கு தூங்காம இருந்து எப்படியாவது போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடணும்க்கா. ஒரு நிமிஷம் கூட கண்ணை அசந்து தூங்கிடக்கூடாது. ஆமா ஷில்பா, பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கலாம். அதுக்கு முன்னாடி தூங்கவே கூடாது.